போட்டு கடைசியாக சீட்டு வாங்க. சீட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க. இந்த பூஞ்சிட்டு ஓட்டு வண்டி போட்டியை கொடியை துவக்கியது விளாத்திகுளம்.
போட்டுவிடு. வேணாம் வேணாம், போட்டு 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 வேணாம் அண்ணா, வேணாம் பண்ணு அண்ணா, வேணாம் பண்ணு. போட்டு போட்டு மாட்டான். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் சுப்பையாபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் போட்டு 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 போட்டா போட்டு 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 போட்டா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 பேரு காளைகள், 11 பேரு காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது SR Gopi Poodalapuram Pandiselvi Reddiyapuram முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கலைப்பிரதான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SM Sujitha audios விருசம்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா இப்ப ஸ்லோவா போறேன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெண்டி அயனார் கருப்பசாமி சின்னையா கருப்பையன் நினைவாக சிவிஏ பந்தலராஜா கறிக்கடை நாகலாபுரம் அச்சிதா பவித்ரா வவ்வால் தொட்டி மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்கு போட்டு அப்படி போட்டார். நான்காவது வந்து கொண்டிருப்பது MS Kamala Ponpriya Jakkamalpuram Jakkamalpuram. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நந்தா நினைவாக பேச்சிமுத்து தேவர் மரபர் கருதல் குலாம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது சுபஸ்தி ராமசாமி புறமா உதயசாகுட்டி வேதாஜி சரவணன் இடைச்சி யுவனியா மாரிமுத்து வடமல புறமா வீர முடியசுவாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குலமா அனிதா சின்ன கவுண்டர் கே வீரசாமிபுரம் முருக பெருமா சுப்பையா புறமா ராஜ ராஜேஸ்வரி அம்மன் துணை மத ராஜபாண்டி காதல் குடியா. கடுமையான போராட்டம். முதல்ல மைக் அண்ணே, கேமரானே, இந்த ஸ்கூட்டில இருக்கிற யாருமே கொஞ்சம் அதான் ஒன்னைட்டு நான் பேசி வைட்டாப்ல கோச்சுக்காம கொஞ்சம் வந்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது SR Gopi Poodalapuram Pandiselvi Reddiyapuram Pandiselvi Reddiyapuram. ஓட்டி வருகின்ற சாரதி கலை பிரதாஸ் கலை பிரதாஸ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SM Sujitha audios Virusampatti இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. MS Kamala Ponpriya Jakkammal புறமா SM Sujitha audio விருசம்பட்டியா SR Gopi Poodalapuram Pandiselvi Reddiya புறமா நந்தா நினைவாக பேச்சு முத்தத்தை அடைக்காது யாரும் அடைக்காதியா அண்ணன் யாரும் அடைச்சாதியா? நல்லபடியா மாடு ஓட்டுங்க, யார் யாரும் அடைச்சாதியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்றா பூஞ்சிட்டு யாரும் அடைக்காத யாரு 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 லட்சுமணா பின்னாடி சொல்லியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா போட்டு கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே கொஞ்சம் போட்டுமே போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ் ஆர் கோபி பூதலாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தவாய்புரம் கலைப்பிரதா துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்ட போட்டு போட்ட. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா விருசம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு எம் எஸ் கமலா பொன்பிரியா ஜக்கம்மா உரமா நந்தா நினைவாக பேச்சிமுத்து தேவர் மரபர் வாசல் உளமா சுபஸ்ரீ ராமசாமி புறமா சுபஸ்ரீ ராமசாமி புறமா. கொஞ்சம் போறேன் கொஞ்சம் போறேன் இப்ப கொஞ்சம் போ. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ் ஆர் கோபி பூதலாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு எஸ் எம் சுஜிதா ஆடியோ விருசம் பட்டியா எம் எஸ் கமலா பொன்பிரியா ஜக்கம்மா புறமா நந்தா நினைவாக வெற்றிமுத்து தேவர் மரபர் கருசல் குலமா சுபஸ்ரீ ராமசாமி புறமா சுபஸ்ரீ ராமசாமி புறமா மரபர் கரிசல் குளம் லட்சுமண பாண்டியனா சக்கமால் புறம் செல்வமா. கடுமையான போராட்டம். ஓட்ட டிரைவர் கொஞ்சம் போய்ங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது S M Sujitha audio S M Sujitha audio Virusampatti Virusampatti. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருசல் குளம் லட்சுமண பாண்டியான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா எம் எஸ் கமலா சக்கமார்புரம் பொன்பிரியா சக்கமார்புரம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமார்புரம் செல்வார். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 ஜோடி காளைகள், 11 ஜோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ்.ஆர். கோபி பூதலாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி, பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ்.எம். சுனிதா ஆடியோஸ் விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தல்குளம் லட்சுமண பாண்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா பொன் பிரியா எம்.எஸ். கமலா சக்கமால்புரம், சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். நான்காவது வந்து கொண்டிருப்பது சின்னையா கருப்பையா நினைவாக சி.எம். பந்தலராஜா கரிக்கடை நாகலாபுரம், நாகலாபுரம் அச்சிரா பவித்ரா வவ்வால் தொட்டி இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நாகலாபுரம் சதி.
சரி சரி, திருப்பி இருங்க. வேற என்ன செய்யுது? சரி, நம்ம திருப்பி நிற்போம், அவ்வளோதான். வேற என்ன செய்யுது?
போயிடுறேன், பத்து கோடி போய் ஓரம் கட்டுங்க. போங்க போங்க போங்க, 10 கோடி தாண்டி ஓரம் கட்டுங்க, போங்க போங்க. முதலாவதாக கச்சேரி தளவாய்புரம் கலை, இரண்டாவதாக மரபர் கருத்தல்குளம் லட்சுமண பாண்டியன். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக பொன்பிரியா எம்.எஸ். கமலா சக்கமால்புரம். வருஷ கட்டிங்க, வருஷ கட்டிங்க, வருஷ கட்டிங்க. கருப்புன்னு கருப்பு செல்வன்னு
தம்பி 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 தம்பி, என்ன தம்பி?
வருஷ கட்டிங்க, வருஷ கட்டிங்க, வருஷ கட்டிங்க. பச்சை கொள்ள வருஷ கட்டிங்க. யாரும் மாத்தி மாத்தி ஓட்டிட போறா.
செல்வம் அடிச்சிடும்.
பந்தல ராஜா கரெக்ட் நாகலாபுரம் தானே? Right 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 right.
இறங்குனா வண்டி இறங்கிடுச்சு.
ஆ மயில மாடு பெரிய கலவை.
மயில் என்ன ஓட்டமாடா?
ஆ ஆ
வண்டி கிளம்பணும்.
வீர முனிசாமி இலந்தை குளம், வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலந்தை குளம். ஆமா அடா, போற மாடு ஏத்து வர மாடுக்கு வழி விட்டுருங்க. போற மாடு ஏத்து வர மாடு வழி விட்டுருங்க. மாடு இழுத்து விட்டுக்கிட்டு மாடு ஓட விட்டு விடுங்கண்ணே. செல்வனே சேர்த்துக்கணே, சேர்த்துக்கணே.
துரைச்சாம்பரமா
தம்பி நிம்மதி மாடு மாடை கடத்தி விட்டு, மாடை கடத்தி விட்டு. ரைட்டு, மாடை கடத்தி நின்றுக்கா. கலா விட சொல்லி, மாடை விட சொல்லு. கலா கலா மாடை விட சொல்லி. தம்பி ஓடாத டேய், ஏய் கம்பியில விழுந்துடாத டேய், நில்றா டேய், சொல்லி இருக்கு நில்றா. போட்டுமே டிரைவரனே போட்டுமே.
செல்வம் அடிச்சிடும், செல்வம் அடிச்சிடும்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு எஸ் ஆர் கோபி பூதலாபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பொன்பிரியா சக்கமால்புரம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். மூணாவது நாலாவது மாட்டுக்கு யாரும் ஓடாதீங்க. மூணாவது நாலாவது மாட்டுக்கு யாரும் ஓடாதீங்க. மூணாவது நாலாவது மாட்டுக்கு யாரும் ஓடாதீங்க. மூணாவது மாடு நாலாவது மாட்டுக்கு யாரும் ஓடாதீங்க.
இந்த பாரு.
சார் பின்னாடி பைக் வருது சார், மறைச்சு சாவியை பிடிங்க சார், சாவியை பிடிங்க வச்சுக்கோங்க. 5000 ஃபைன் கட்டுட்டேன். பைக் வந்தா விடாதீங்க. கமிட்டி வண்டி தவிர யாரும் விடாதீங்க சார். கமிட்டி வண்டி கேமரா வண்டி தவிர யாரும் விடாதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது சீட்டை எடுத்து முதலில் கொடியை எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு S R Gopi Boothalapuram Pandiselvi Rettiyapatti Pandiselvi Rettiyapatti S R Gopi Boothalapuram. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய். அண்ணே யாரு மைக்
என்ன கொஞ்சம்
ம் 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 ம்
அவருக்கு மாடு தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் மனத்தால இருக்கீங்க, கொஞ்சம் ஒரு ஓரத்தில் இருங்க.
வச்சு போட்டுமே, பைக்கில் வச்சு போட்டுமே, பைக்கில் வச்சு போட்டோம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பொன்பிரியா சக்கமால்புரம் இணைந்து இரண்டாவதாக.
மயலக்கண்டு கனமா இருக்கு, மயலக்கண்டு கனமா இருக்கு.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங்.
ரெண்டு செல்லும்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா ஆடியோ சிறுசம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தல்குளம் லட்சுமண பாண்டியான். கொஞ்சம் பையன், இப்ப கொஞ்சம் பையன், கொஞ்சம் பையனா லைட்டா குறைச்சுங்க, அவ்வளவுதான். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியத்தை இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது சீட்டு எடுத்து முதலை கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி. பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா பொன் பெரியா சக்கமால்புரம். சக்கமால்புரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா எஸ் எம் சுஜிதா ஆடியோ விருசம்பட்டி. விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாரபர் கருதலுக்குளம் லட்சுமண பாண்டியன் துணை சாரதி கோட்டை. நான்காவது ஐந்தாவது இடத்துக்கு கண்ணு கேட்டதா தெரியல.
அடிபடாது அடிபடாது. அதில் மயலக்கண்டு குறையுது அதில்.
ரெண்டு அடி விட்டாலும் என்ன
ஆ.
ரெண்டு அடி விட்டாலும் என்ன பரிசுக்கு ஆகும் இல்லை.
போடுங்க, கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க லைட்டா அதே மாதிரி இருக்குங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி. பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பொன்பிரியா சக்கமால்புரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா சுஜிதா ஆடியோ விருசம்பட்டி. சுஜிதா ஆடியோ விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசலுக்குளம் லட்சுமண பாண்டியார். முதல் இரண்டு மாடு தனியா, மூன்றாவது மாடு தனியா, நான்காவது ஐந்தாவது வயசுக்கு கடுமையான போராட்டம்.
அது மூணாவதுல விட்டு தான் வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கே சுப்பையாபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. இரண்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு தனியா, முதல் இரண்டு ஜோடி காளைகள் தனியா. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா எஸ் ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டி. பாண்டிச்செல்வி ரெட்டியாபட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரி ரெட்டியாபட்டி கருப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா M S Kamala Sakkamalpuram. M S Kamala Sakkamalpuram Pon Priya Sakkamalpuram இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சீதா ஆடியோஸ் விருசம்பட்டி. விருசம்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியார். கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வமா. கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வமா. இரண்டு ஜோடி காலையில் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு ரூபாய் 20,000 தட்டி செல்வதற்கு இரண்டு ஜோடி காளைகள் தனியா.
மொத்த பரிசு இருக்குது இல்ல, பிரிச்சது நமக்கு கேமரா பாக்குறது தெரியாது இல்ல, நம்மளுக்கு தானே தெரியும். முதல் பரிசு ரூபாய் 20,000 பெறுவதற்கு இரண்டு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது SR Gopi Boothalapuram Pandiselvi Rettiyapatti, Pandiselvi ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி ரெட்டியாபட்டி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது MS Kamala Ponpriya Sakkammalpuram, MS Kamala Ponpriya Sakkammalpuram. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா, சக்கமால்புரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கலையா, ரெட்டியாபட்டி கருப்பா கிங்கா. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கொட்டி எடுத்தது இரண்டு ஜோடி கலைகள் தனியா, மூன்றாவது ஜோடி கலையை தனியா, நாலாவது அஞ்சாவது தனியா. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். இரண்டாவது வீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு SR Gopi Boothalapuram, SR Gopi Boothalapuram Pandiselvi Rettiyapatti, Pandiselvi ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது MS Kamala Sakkammalpuram Pandi Ponpriya Sakkammalpuram. கடுமையான போராட்டம். ஜாயின் இறங்காதியா, ஜாயின் இறங்காதியா, ஜாயின் இறங்காதியா, ஜாயின் இறங்காதியா. வெரசு ஓட்டிங்க, வெரசு ஓட்டிங்க, வெரசு மட்டும் ஓட்டிங்க. யாரு யாரு வெரசு மட்டும் ஓட்டிங்க. கிங்கு கருப்பு யார் வெரசு மட்டும் ஓட்டிங்க. அடுத்ததியா கிங்கு கருப்பு சொல்லுங்க. கலா செல்வன் யாரு அடுத்தது நல்லபடியா ஓட்டி கொடுத்துருக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை விடுப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வம். போட்டு போய்கிட்டு போடுங்க. கச்சேரி தளவாய்புரம் கலையா சக்கமால்புரம் செல்வமா, ரெட்டியாபட்டி கருப்பா கிங்கா. கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது சீட்டெடுத்து முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். SR Gopi Boothalapuram, SR Gopi Boothalapuram Pandiyaselvi Rettipatti, Pandiselvi ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அந்த ஸ்கூட்டி. அண்ணே கொஞ்சம் வந்துருனே, என்னைய பேசுவாங்கண்ணே, நீ போயிருவானே வீடியோ எடுத்துட்டு என்னைய பேசுவா, கொஞ்சம் வந்துருனே. உன்னை எடுத்தா போனது தான் நான் பேசுவாங்கண்ணே, கொஞ்சம் வந்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது சீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு SR Gopi Boothalapuram, SR Gopi Boothalapuram Pandiselvi Rettiyapatti, Pandiselvi ரெட்டியாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி ரெட்டியாபட்டி கருப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொன் பிரியா MS Kamala Sakkamalpuram. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. ஆனா சக்கரத்துல விழுந்தா இறங்கக்கூடாது, சக்கரத்தை வந்து பின்னாடி இறங்கக்கூடாது. வேறத்து மட்டும்தான் ஓட்டுறது, சக்கரத்தை வந்து பின்னாடி இறங்கக்கூடாது. முதலாவதாக கச்சேரி தளவாய்புரம் கலையா. போட்டு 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 பைக்கிட்டு போட்டா, பைக்கிட்டு போட்டா, பைக்கிட்டு போட்டா, பைக்கிட்டு போட்டா. முதலாவதாக SR Gopi Boothalapuram போட்டு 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 போய்கிட்டு போட்டு போய்கிட்டு போட்டு போய்கிட்டு. முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் எஸ்ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியா பட்டியா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பொன் பிரியா சக்கமால்புரம். நிப்பாடிக்கிறேன் நிப்பாடிக்கிறேன். மூணாவது நாள் பார்ப்பேன். நிப்பாடிக்கிறேன். மூணாவது நாலாவது மாட பார்ப்பேன். நிப்பாடிக்கிறேன்.
போய் பாருங்கடா.
முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் எஸ்ஆர் கோபி பூதலபுரம் பாண்டிச்செல்வி ரெட்டியா பெட்டியா. முதல் பரிசனை தட்டி சென்ற காளைகள். இரண்டாவது பரிசனை தட்டி சென்ற காளைகள் எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பொன் பிரியா சக்கமால்புரம். நாம பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா ஆடியோ சுருகம்பட்டி. நாலாவது அஞ்சாவது மாதிரி கண்டுகிட்டு தெருறனே.
என்ன இறங்கிட்டியா? அதை போய் அவருங்க தலைவரா ராமருங்க.
அண்ணே பஸ் எங்க போற? அண்ணே அண்ணே மாடு வருதுனே நில்லுனே. எங்கண்ணே போற? நம்ம வண்டி ரிவர்ஸ் போற, மாடு வெளில பண்ண ரிவர்ஸ் பண்ண டிரைவர் நம்ம வண்டி. மாடு நிக்கா மாடு நிக்கா. சரி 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 அப்படியே படிங்க. அண்ணனே மூணாவது மணி இருந்தாங்க.
கொஞ்சம் பொறுமை.
லெட்டு பண்ணாதானா? Right right right. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எம் சுஜிதா ஆடியோ விருசம்பட்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம். இரண்டாவது சுற்றெடுத்து தற்சமயம் நான்காவது பரிசனை தட்டிச் சென்ற காலையில் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி மரபர் காப்பில் உள்ள மகிழ். போட்டுவிடு, அது நம்மள ஒத்துருக்கான்.
ஹலோ, நாலாவதா வந்துருச்சு.
இல்லை மைக்கேட்டு முன்னாடி போய் திருப்பிட்டாங்கண்ணே.
ஆமாம், நாலாவதா மாலையை கட்டியாச்சு.
ரிசல்ட் அளிக்கணும்.
ஆமாம், நமக்கு ஏதோ இருந்த நாலாவதாக கட்டியாச்சு.
அங்கே போய் நெஞ்சு போற
ரைட்டு, முன்னாடி பூதலபுரமும் வந்துருச்சு.
ஒன்னதான் பேச விட போறானா?
ஆமாம், அங்கன கொஞ்சம் பரவாயில்ல வந்துருச்சு, தப்பு அவ்வளோவா இல்லை, வந்துருச்சு.
நீ வாய பார்த்துக்கிட்டா தெரிஞ்சியா? உனக்கு பேசணும், நீ போ.
முகமண்டல், ஏன்னா நான் கொஞ்சம் இங்கிட்டு வண்டியில் வந்துட்டு இங்கிட்டு முன்னாடி நின்றுக்கிட்டேன். ஆமாம்.